English easy தான். இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்றது, உங்களுக்கு சொல்லித் தரதுக்காக ஒரு ஃப்ரேஸ் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஃப்ரேஸ் என்ன அப்படின்னாக்கா, சம்டைம்ஸ் நமக்கு தோணும், அஹ் என்னவோ பண்ண, என்னவோ பாடு, என்னவோ செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படி சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதுக்கு தாங்க இந்த வீடியோ. ஆஹ் என்னவோ பண்ணு எப்படி சொல்வீங்க? Do whatever you wish. Do whatever you wish. என்னவோ பாடு. Sing whatever you wish. என்னமோ சம. Cook whatever you wish. என்ன வேணா செய், நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. Cook whatever you wish. அப்பா நான் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டாக்கா என்னமோ படி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி சொல்றதுக்கு correct, study whatever you wish. இப்பெல்லாம் நிறைய ஆன்லைன்ல நிறைய திங்ஸ் வாங்குறோம். அப்படி வாங்குறப்ப அதுக்கும் சொல்லுவாங்க, என்னமோ வாங்கு போ, காசு கரியாக்கதான் முடிவு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு very good, buy whatever you wish. Correct. அவ்வளவுதான். இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ரேஸ் எங்கெல்லாம் நீங்க கத்துக்கிறீங்களோ அதுல நீங்க வேர்ட்ஸை ரீப்ளேஸ் பண்ணி போட்டு நீங்க மேக் பண்ணி பழகுங்க. ரெகுலர் டிரான்ஸ்லேஷன்ல இருந்து ப்ராப்பரா நிறைய ஃப்ரேசஸ் இங்கிலீஷ்ல இருந்தே எடுத்து நீங்க கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க பேச அஹ், ரொம்ப நல்லாவே வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்கன்னாக்கா எல்லாரும் நம்மள மாதிரி பேசுறியே, இவன் பேசுறது கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஆகுதே, போயிட்டு இவன் ம- முன்ன மாதிரி இப்ப பேசலையே அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல் நம்ம மத்தவங்களுக்கு ஈஸியா வந்துரும். சரிங்களா? ஸோ டிரான்ஸ்லேஷன் பண்றதுல இருந்து இந்த மாதிரி ஃப்ரேசஸை எடுத்து அதை அப்ளை பண்ணி பண்ணி பேச ஆரம்பிங்க. அப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னாக்கா நீங்களும் நல்லா ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுற மாதிரி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கணும். எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்ங்கிறது சீன் போட்டாதான் உண்டு. நீங்க சாதாரணமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாக்கா வேலைக்காகாது. நீங்களே பாருங்க, ஆஹ் உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் யார் சீன் போட்டு பேசுறாங்களோ அவங்க இங்கிலீஷ் தான். அவங்க தப்பாவே பேசினா கூட கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அப்ப நீங்களும் அதே மாதிரி ஒன்னா ஒண்ணு ஸ்டைலிஷா பேச ஆரம்பிக்கணும். இன்னொன்னு புதுசு புதுசா உங்க சர்க்கிள்ல யார் இருக்காங்களோ அவங்கள மாதிரி பேசாம நீங்க வேற ஒரு டேர்ம், வேற ஒரு ஃப்ரேஸ் அதெல்லாம் கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னாக்கா தான் உங்களை மதிப்பாங்க. அதனால அது மாதிரி குட்டி குட்டியா பேச ஆரம்பிங்க. அப்படி பேசினாக்கா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.